திமுகவுக்கு ஜால்ரா போடுறதுக்கும் அவங்கள வந்து திமுகவை தூக்கி பல்லக்கில் சமக்கிறதுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏதோ வெகுமதி கிடைக்குது அவங்களே சொல்றாங்க. தேர்தல் நேரத்துல எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி எங்களுக்கு கொடுத்தாங்க. மறுபடியும் சீட்டு வாங்குறதுக்கு வெங்கடேசனுக்கு இதை தவிர வேற வழி இல்லை. ஏன்
இல்ல அவரே விசாரிக்க கூடாது, இந்த மேல்முறையீடு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் விசாரிக்கவே கூடாது, வேற யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு தானே போராட்டம் செய்யறாங்க.
என்ன பண்ண முடியும்? இதுக்காக பாகிஸ்தான்ல இருந்து நீதிபதி கொண்டு வர முடியும்? சென்னையை தமிழ்நாடுன்னு மாத்தும் போது நம்ம எல்லாம் கொண்டாடணும்ல. அதே மாதிரி ராஜ்பவன் மக்கள் பவன் மாத்தினா கொண்டாடிட்டு போ, மக்கள் மாளிகைன்னு மாத்தினா அதுல ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு தாங்கல. இப்படிலாம் பேசினாதான் திமுகவுடைய அந்த அட்டாச்மெண்ட் அப்படியே இருக்கும். என்னடா கோடிக்கணக்கான இந்துக்கள் இருக்காங்களே, முருக வழிபாடு பண்றவங்க, விநாயகர் வழிபாடு பண்றவங்க, கிருஷ்ணர் வழிபாடு பண்றவங்க, ஈஸ்வரன் வழிபாடு பண்றவங்க, குலதெய்வ கோயில் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வெக்கப்பட மாட்டாங்களா இப்படி போராட்டம் பண்ணாலும் மனசுல துளியாவது நினைக்கணுமா வேண்டாமா?
இப்ப சார்
இந்து மத எதிராக பேசக்கூடிய எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஒரு இந்து ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணும். அந்த மசோதா நிறைவேறும் போது அதுல திருத்தங்கள் வேணும், நல்லது சேருங்க, எங்க தமிழ்நாட்டை சேருங்க, எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு ஒரு நியாயமான மக்களுக்கான கோரிக்கைகளை எடுத்து வைக்க வேண்டிய மன்றத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ரோட்ல வந்து போர்டை பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. இதுக்கு அவங்களும் எம்பிக்களை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். முப்பத்தெட்டாயிரம் பேர் நீக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்ட பிறகு தேர்தல் ஆணையம் நீக்கலையா தமிழ்நாட்டுல? அப்ப அப்பெல்லாம் பேசாம இருந்தீங்க, இப்ப மட்டும் உங்களுக்கு என்ன வந்துருச்சு? பாஜகவினுடைய நல்ல செயல்கள், மக்களுக்கான செயல்கள், திட்டங்கள் எல்லாவற்றையும் கண்ணை மூடிக்கொண்டு எதிர்ப்புங்கிறதாமா இவங்களுடைய இலக்கணம். நம்ம என்ன செய்ய முடியும்?
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே பதினோராயிரம் கோடி இல்லைன்னு சொல்லி அரசு அதிகாரிகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க.
பத்து லட்சம் மடிக்கணினி கொடுக்குறேன்னு நேற்று அறிவிப்பு வெளியிடுறீங்களே, ஏதோ அப்பட்டமான ஒரு அத்துமீறல், பொய் பிரச்சாரம், பொய்யான தேர்தல் அறிக்கை. சரி, நீ என்ன பண்ணுவீங்க? ஐம்பதாயிரம் பேர் கொடுப்பீங்க. ஐம்பதாயிரம் பேர் கொடுத்துட்டு ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு டோக்கன் கொடுப்பீங்க.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்றைக்கு கார்த்திகை தீபம், மக்கள் எல்லாருமே வந்து குதூகலமாக இருக்காங்க. ஆனா கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் வந்து மேல்முறையீடு போட்டு இன்னைக்கு தீபம் ஏற்றக்கூடாது. எவ்வளவு ஆண்டு காலம் வந்து இந்துக்கள் வந்து ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு சுமூகமான தீர்ப்பு வந்தது. ஆனா இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் விசிகாவும் கம்யூனிஸ்டும் வந்து இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு?
இந்துக்கள் அமைதியாக இருப்பதுதான் காரணம். இந்துக்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் காரணம். இந்துக்கள் இந்து மதத்திற்கு என்ன குறைவு ஏற்பட்டாலும் அதை பற்றி நமக்கு என்ன என்று மிதமாக இருப்பதுதான் காரணம். இந்து கலாச்சாரத்தை பண்பாட்டை இவர்கள் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் குறை சொல்லலாம் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதுதான் காரணம். காரணமெல்லாம் நம்ம தான், விசிகாவோ கம்யூனிஸ்டோ கிடையாது. இதே விசிகாவும் கம்யூனிஸ்டும் தேர்தல் நேரத்தில் மட்டும் இந்துக்கள் ஓட்டு வேணுங்கிறதுக்காக எவ்வளவோ இறங்கி வந்து கோயில் கோயிலாக போறது, அங்கே போய் சாமி கும்பிடுறது, அங்கே விபூதி பூசுறது, அங்கே பட்டையை அடிச்சுட்டு வெளியே வந்து அழிக்கிறது பட்டையை, இப்படி ஊரை ஏமாத்துற ஒரு கூட்டம் போராட்டம் பண்ணுதுன்னா அதுக்கு காரணம் இந்துக்கள். ஒரு நிம்மதியான வழக்கமா நடந்திருக்கிற விஷயம்தான். அங்க ஒரு தீபத்தூணை நம்ம கூட வைக்கல, தீபத்தூண் ஏற்கனவே இருக்கு, தர்கா தான் அப்புறம் வந்திருக்கு. ரெண்டாவது வந்தது எது? தர்கா.
தர்கா.
நீதிபதி அருமையா சொல்லியிருக்கிறாரு, ஏன் அங்க ஏத்துறதுல என்னப்பா பிரச்சனை? கடவுள் வழிபாடு ஏத்துறோம் கும்பிடுறோம், ஒரு நாள்ல முடிஞ்சு போற விஷயம். அதுக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்புக்கு ஆரம்பிச்சு அதை போய் மறுபடியும் மனுக்கள் போட்டு மறுபடியும் அதை தள்ளுபடி உத்தரவை திரும்ப பெறுவதற்கு முயற்சி செய்வது, இல்லாட்டி போராட்டம் பண்ணுவதெல்லாம் இந்துக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க நடத்துற போராட்டம் எச்சரிக்கை மணியா இருக்கணும்.
இன்னைக்கு
நாளைக்கு நீ மேலேயே போகக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவாங்க, நீ மேல போய் தீபமே ஏற்றக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவாங்க, அந்த மலையே உங்க மலை இல்லைன்னு போராட்டம் பண்ணுவாங்க. இதெல்லாம் இந்துக்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருங்கடா, நீங்க ஓட்டு போட்டே சாங்கடான்ட்டு அவங்க போராட்டம் பண்றாங்க. நீங்க எல்லாம் எங்க அடிமைன்னு விசிகாவும் வெங்கடேசன் நினைக்கிறாங்க. இதை மதுரை மக்கள் ஏத்துக்கிறாங்களான்னு பார்க்கணும். மதுரை மக்கள் மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்கள் ஏத்துக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம திருந்தணும். நமக்கு ஒரு அவமானமா கருதணும். நம்ம பழக்கத்தை நம்ம வழக்கத்தை, இனிமேல் நீங்க அப்பான்னு சொல்லாத, நீ அப்பான்னு சொல்லக்கூடாது, நீ மாமான்னு தான் சொல்லலாம், கூப்பிடுவானா எல்லாரும்? பொண்டாட்டிய பொண்டாட்டின்னு சொல்லாத, செய்வீங்களா? பொட்டு வைக்க கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவானா? விபூதி பூசக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவாங்களா? சந்தனம் பூசக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவீங்களா? சபரிமலைக்கு போகக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணுவீங்களா? இது நம்ம பண்பாடு வழக்கத்துல ஒண்ணு செய்யறது எதிர்த்து போராட்டம் பண்றது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வெக்கக்கேடா இல்ல? திமுகவுக்கு ஜால்ரா போடுறதுக்கும் அவங்கள வந்து திமுகவை தூக்கி பல்லக்கில் சமக்கிறதுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏதோ வெகுமதி கிடைக்குது அவங்களே சொல்றாங்க. தேர்தல் நேரத்துல எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி எங்களுக்கு கொடுத்தாங்க, மறுபடியும் சீட்டு வாங்குறதுக்கு வெங்கடேசனுக்கு இதை தவிர வேற வழி இல்லை. அவமானம், மிகப்பெரிய அவமானம். யாருக்கு? கோடிக்கணக்கான இந்து மக்களுக்கு. தமிழ்நாட்டுல எண்பத்தைந்து சதவிகிதம் வாழ்ற இந்து மக்களை தான் வெங்கடேசனும் விசிகாவும் கம்யூனிஸ்டும் அவமானப்படுத்துறாங்கன்னு நான் சொல்லுவேன். நம்ம தான் திருந்தணும், அவங்க எல்லாம் திருந்த மாட்டாங்க. இதுக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்குது அவங்களுக்கு. நம்மளை திட்டுனா, இந்துக்களை திட்டினா எவனோ ஏதோ உதவி பண்றான், அதனால இதெல்லாம் அவன் செஞ்சிட்டு இருக்காங்க. கோமாளித்தனமான போராட்டத்தை மக்கள் கண்டிப்பா மனசுக்குள்ள வெறுக்கிறாங்க. வெளிப்படையா வெறுக்கிற காலம் விரைவில் வரும்.
எந்த ஒரு இஸ்லாமியர்களுமே வந்து அந்த இடத்துல தீபம் ஏத்தக்கூடாது, தீபத்தூண்ல அப்படின்னு வந்து யாருமே போராட்டம் பண்ணல. இப்போ வந்து ஆஹ் திமுகவுக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடிய அந்த எம்பி அவர்கள் மட்டும்தான் வந்து அன்னைக்கு பிரச்சனை பண்ணிட்டு போனாரு, நவாஸ்கனி அவர்கள். ஆனா இப்ப வரைக்குமே வந்து அந்த பிரச்சனை வந்து அவங்களும் வரல, வேற எந்த ஒரு முஸ்லிம்களும் இஸ்லாமியர்கள் வந்து போராட்டம் பண்ணல, பிரச்சனையும் பண்ணல, அவங்க அவங்க சகோதரத்துவத்தோட இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் ஏன் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாகவே பேசிட்டு இருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து நம்ம வந்து பூஜை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி விசிகவினர் வந்து போராட்டம் பண்றாங்க.
இல்லைம்மா,
இப்பெல்லாம் இல்லாதது, இவ்வளவு நாட்கள் இல்லாதது இன்னைக்கு மட்டும் ஏன்?
தமிழில் இருக்கிற ஆன்மீக பக்தி பாடல்கள், புராணங்கள் இருக்கிற தமிழ் நமக்கெல்லாம் தெரியாதா? நேற்றைக்கு முன்தினம் தான் பிரதமர் சொல்லியிருக்கிறார், தமிழை கற்றுக்கொள், தமிழை கற்கலாம் வாங்கன்னு அவர் கூப்பிட்டுட்டு இருக்காரு. எல்லா கோயில்லையும் தமிழில் ஆராதனைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சமஸ்கிருதமும் இருக்குது, தமிழும் இருக்குது.
ஆமா,
தமிழில் இருக்கிற பக்தி பாடல்களை தான் மக்கள் தினசரி கேட்டுக்கிட்டு இருக்கோம். சான்ஸ்கிரிட்டில் இருக்க பாடல்களையா கேட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழுக்கும் ஆன்மீகத்துக்கும் கடவுள் வழிபாட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு கற்பனையான குற்றச்சாட்டை விசிகா போன்றவர்களாம் பேசி ஏதோ ஒரு தனிமைப்படுத்தப்பட வேண்டும், இந்த மத உணர்வுகள் ஒழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அவர் எப்படி மனசு மாறுவார்? எனக்கு வந்து இதை பார்த்தா கொம்பு மாதிரி தெரியுது, இதை பார்த்தா ஒரு ஆபாசமான பொம்மைகளாக தெரியுதுன்னு கோபுரத்தை சொல்லலையா? அதுக்கு பிறகுதானே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. அவங்க அப்படி பேசிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு வெறி இருக்கு. நம்ம வெளிநாட்டுல நமக்கு எதிர்த்தா போராடுறவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியுறாங்க. உள்ளுக்குள்ளே இருந்து நம்ம இந்துக்களை, இந்திய மக்களை பின்னாடி இழுத்துட்டு போறவங்க, பிற்போக்குத்தனத்துக்காக ஒதுக்க நினைக்கிறவங்க எல்லாம் நம்ம கூட இருக்காங்க. நம்ம என்ன செய்யறது? சட்டம் எல்லாத்துக்கும் ஒண்ணுன்னு போகுது, எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்குது. உன்னை வேண்டான்னு சொல்றதுக்கும் கேஸ் போடலாம், வேணும்னு சொல்றதுக்கும் கேஸ் போடலாம். அப்படிதான் ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு. அதை எதிர்த்து உடனடியா ஒரு வழக்கு போடுறாங்க. அதுலயும் உனக்கு நீ எதிர்பார்த்தது கிடைக்கல, திருப்தி அடையலன்னா போராட்ட களத்துக்கு போறீங்க.
இல்ல அவரே விசாரிக்க கூடாது, இந்த மேல்முறையீடு வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் விசாரிக்கவே கூடாது, வேற யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு தானே போராட்டம் செய்யறாங்க.
என்ன பண்ண முடியும்? இதுக்காக பாகிஸ்தான்ல இருந்து நீதிபதி கொண்டு வர முடியும்? எந்த நீதிபதிகிட்ட வழக்கு வருதோ அவங்க விசாரிப்பாங்க. உங்களுக்கு இஷ்டப்பட்ட தீர்ப்பை வழங்கினா அவர் நல்லவர், நியாயமான தீர்ப்பை வழங்கினா கெட்டவரா நீங்க நினைக்கிறீங்க. இதெல்லாம் பெரிய அராஜகம்மா. இவங்களுக்கெல்லாம் இந்த நாடு, நாட்டினுடைய வளம், அமைதி, வளர்ச்சி இதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. இந்து மதத்தை புண்படணும், புண்படுத்தணும், இந்து மத நம்பிக்கைகளை ஒழிக்கணும், கேலி கூத்தாக்கணும். இதுதான் வெங்கடேசன் போன்ற கம்யூனிஸ்ட், உண்மையான கம்யூனிஸ்ட் இல்ல, போலி கம்யூனிஸ்ட் அவங்க.
உம்
திமுகவுக்கு அடிமை கம்யூனிஸ்ட் அவங்க. அவங்க இதை பத்தி என்ன சொல்லுவாங்க? அப்படிதான் பேசுவாங்க. அவர் சண்முகம் பேசலையா? கவர்னர் மாளிகை மக்கள் மாளிகை மாத்தின உடனே அதில் மாத்துறதுனால என்ன வந்துட போகுது, அது மனசு மாறாது.
ஆமா,
எதுக்கு உனக்கு சென்னையை தமிழ்நாடுன்னு மாத்தும் போது நம்ம எல்லாம் கொண்டாடணும்ல. அதே மாதிரி ராஜ்பவன் மக்கள் பவன் மாத்தினா கொண்டாடிட்டு போ, மக்கள் மாளிகைன்னு மாத்தினா அதுல ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு தாங்கல.
இப்படிலாம் பேசினாதான் திமுகவுடைய அந்த அட்டாச்மெண்ட் அப்படி இருக்கும். நான் பாருங்க நல்லா ஜால்ரா போடுறோம், கவர்னரெல்லாம் திட்டிட்டேன் பாத்தீங்களா, உடனே அதை எடுத்து ஸ்டாலினுக்கு அனுப்பிச்சாலும் அனுப்புவாரு சண்முகம். இப்படி மாதிரி கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றது?
ம்.
அது பாட்டுக்கு இது உலகம் தோன்றிய காலத்துல இருந்து நம்ம படிக்கிறோம்ல, வரலாறுல படிக்கிறோம்ல, அன்னைக்கும் அரக்கர்கள் வந்தாங்க, கடவுள்களை எதிர்த்து போரிட்டாங்க, அது கிறிஸ்து வந்தப்ப சாத்தானும் வந்தாரு. இந்த மாதிரி இன்னைக்கும் நல்ல மக்களோட இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இந்த ஒரு மனசுல வெக்கப்பட வேண்டாம். என்னடா கோடிக்கணக்கான இந்துக்கள் இருக்காங்களே, முருக வழிபாடு பண்றவங்க, விநாயகர் வழிபாடு பண்றவங்க, கிருஷ்ணர் வழிபாடு பண்றவங்க, ஈஸ்வரன் வழிபாடு பண்றவங்க, குலதெய்வ கோயில் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வெக்கப்பட மாட்டாங்களா இப்படி போராட்டம் பண்ணான்னு மனசுல துளியாவது நினைக்கணுமா வேண்டாமா?
சரி, இன்னைக்கு இந்த தீர்ப்பு மேல்முறையீடுக்கு போயிருக்கக்கூடிய இந்த வழக்கு வந்து திரும்பவும் எந்த மாதிரியான தீர்ப்பு வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் சார்?
நல்ல தீர்ப்பு வரும்னு நம்புவோம்.
ம்.
எதுக்குமே ஒரே இடத்துல ஒரே ஒரே முடிவு என்னைக்குமே நிரந்தரமா இருக்க போறது இல்லை.
ஏன்னா இன்னைக்கு தான் தீபம். இன்னைக்கு
நல்லது நடக்கும் நம்ம.
இதே திருவண்ணாமலையில தான் தீபம் ஏத்துறாங்க. ஆனா அதுக்கு எந்த ஒரு போராட்டம் பிரச்சனைகளும் வந்து திமுகவும் பண்ணல, கம்யூனிஸ்ட் விசிகா பண்ணவே இல்லை. ஆனா ஏன் வந்து முருகன் மலைக்கு மட்டும் ஏன்?
சும்மா இந்த நான் சொன்னேன்ல, திருவண்ணாமலையில தர்கா இல்லைல்ல, இங்க ஒரு தர்கா வந்து அதுவும் சட்டபூர்வமாகி அவங்களும் போய் சாமி கும்பிடலான்ட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரும் விட்டா அவங்க அவங்க தீபம் ஏற்றிட்டு இந்துக்கள் கும்பிட்டு போயிடுவாங்க, அவங்க தர்கால போய் கும்பிட்டுட்டு போயிடுவாங்க.
ம்.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தர்காக்கு நீ போகாதன்னு யாரும் இழுக்கல, நீ மேல போய் சாமி கும்பிடாதுன்னு யாரும் இழுக்கல. இவங்க தான் கோஷ்டி முட்டி சண்டை முட்டி அமைதியா மக்கள், தமிழக மக்கள் இருந்துடக்கூடாது, ஒரு மத வெறியை தூண்டி விடணும், மத சண்டையை உருவாக்கணும் போட்டி போட்டு போறாங்க.
மதவெறிய பாஜக தான் தூண்டுதுன்னு சொல்றாங்களே.
அது உலகத்துக்கே தெரியுமா, மக்களுக்கு தெரியும். நம்ம என்னைக்காவது மதங்களை பத்தி பேசுறோமா? என்னைக்கு தினசரி மதத்தை பத்தி பேசுறது முதலமைச்சர்ல இருந்து அவங்க கூட்டணி கட்சி அத்தனை பேரும் இந்த சீட்டு கட்டை அடிக்க வச்சா தள்ளி விட்டா கட கடன் விழுகிற மாதிரி ஒருத்தர் பேசினா எல்லாரும் பேசுவாங்க.
ம்.
இன்னைக்கும் பேசுவாங்க, நாளைக்கும் பேசுவாங்க. இதை நம்ம சகிச்சுக்க முடியாது, நம்ம திருந்தணும், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சார்.
இந்து மத எதிராக பேசக்கூடிய எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஒரு இந்து ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணும்.
இன்னைக்கு எஸ்ஐஆர் விவகாரம் தொண்ணூத்தி நான்கு சதவிகிதம் வந்து படிவங்கள் கொடுத்து வந்து இன்னைக்கு வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஐம்பது லட்சம் வந்து வாக்காளர்கள் வந்து, அதாவது போலியான வாக்காளர்கள் இறந்தவர்கள் பட்டியல் வந்து நீக்கத்திற்கு ரெடியாக இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனாலும் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல வந்து எதிர்கட்சியினர் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. விவாதத்திற்கு வாங்க அப்படின்னு மத்திய அரசாங்கம் கூப்பிட்டாலும் நாங்க வரமாட்டோம், போராட்டம் தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் இருக்காங்க. என்ன காரணம் எஸ்ஐஆர்ல இவங்களுக்கு? ஏன்னா ஒரு பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சதுனால வந்து ஒரு பிரச்சனையை தமிழகத்தில் உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக காங்கிரசும் திமுகவும் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் செய்யறாங்களா சார்?
உள்நோக்கத்தோட செய்யறாங்கம்மா. நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல பிறகு கேஸ் போடுறீங்க, சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு இருக்கு, இருபத்தாறாம் தேதி ஒரு வழக்குல சில விஷயங்கள் சொன்னாங்க. சரி, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கன்னு இருக்காங்க. மத்திய அரசோட கருத்துக்களை பதிவு பண்ண சொல்றாங்க, தேர்தல் ஆணையத்தை பதிவு பண்ண சொல்றாங்க. மறுபடியும் அடுத்த வாரம் மறுபடியும் வழக்கு வருது. நீ உச்ச நீதிமன்றத்துக்கு வழக்கு போடலை, நான் வழக்குக்கே போகல, எனக்கு நாடாளுமன்றம் தான் முடிவு செய்யணும்னு சொல்லி அப்படி போட்டு நீ அங்க போய் கத்துனா கூட பரவாயில்ல. உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டுறீங்க, அந்த வழக்கு தீர்ப்பு எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய நியாயங்களை உங்களுடைய வக்கீல் மூலம் சொல்றீங்க. அவன் என்னங்க ஒண்ணுமே இல்லையே, நீங்க சொல்றதுல எந்த ஒரு ஒரு சரியான ஒரு விளக்கமே இல்லையே, தவறு நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, நடைமுறையில் ஏற்கனவே செஞ்சிருக்கத்தான் செய்யறாங்கன்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாரு. இப்ப உச்சநீதிமன்ற வழக்கெல்லாம் கேஸெல்லாம் வாபஸ் வாங்கிட்டு எனக்கு நீதிமன்றம் வேண்டாம் மக்கள் மன்றத்துக்கு போறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. இங்கேயே வழக்கு போடுவீங்க, இங்க அடிபட்ட பிறகு அங்க போய் கத்துவீங்க. உள்நோக்கம் என்ன? நாடாளுமன்றம் நடக்கக்கூடாது, பிரதமருடைய நல்லாட்சியினுடைய கருத்துக்கள் இன்னும் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னா நீங்க கத்தி கத்தி என்ன ஆக போகுது? மசோதாக்கள் ஆட்டோமேட்டிக்காக நிறைவே போகுது. அந்த மசோதா நிறைவேறும் போது அதில் திருத்தங்கள் வேணும், நல்லது சேருங்க, எங்க தமிழ்நாட்டை சேருங்க, எங்களுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு ஒரு நியாயமான மக்களுக்கான கோரிக்கைகளை எடுத்து வைக்க வேண்டிய மன்றத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ரோட்ல வந்து போர்டை பிடிச்சிட்டு நிக்கிறீங்க. இதுக்கு அவங்கள எம்பிக்களை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நியாயமான வேண்டுகோளை வைக்கிறதுக்கு வச்சா எதெல்லாம் சட்டத்துக்கு புறமான ஒரு ஆர்ப்பாட்டமோ அதை பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க. ஏற்கனவே எட்டு முறை இந்தியாவில நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்திருக்கு. அதை திருப்பி ரெனியூவல் பண்றது தப்புங்கிறீங்க. இப்ப நீங்க தான் சொல்றீங்க ஐம்பது லட்சம் பேரு போலியான வாக்காளர்கள் நீக்க, போலியான இல்ல, இறந்தவர்கள் நீக்கப்படுறாங்க, ஷிப்டட் ஓட்ஸ் நீக்கப்படுது. அதுல சில ஷிப்டட் ஓட்ஸ், இப்ப நீங்க இந்த பிளாட்ல இருக்கீங்க, அடுத்து தெருவில் மாறி இருக்கீங்க, அங்க இருந்து நீங்க இங்க இருக்கிறவங்கள்ட்ட நான் இங்கே தான் ஓட்டு போட போறேன், என்னுடைய படிவத்தை வாங்கி வைங்க, ஆமாங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அவங்களே வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க, அப்படி கூட அனுமதி கொடுக்குறாங்க.
ம்.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க இருந்து நான் கன்னியாகுமரி போயிட்டேன்னா கன்னியாகுமரியில ஓட்டு இருக்கா, இங்க இருக்கா, உனக்கு அங்க ஓட்டு வேணும் இங்க ஓட்டு வேணும், நீ முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லி நீக்கிறது. இறந்தவங்களை நீக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
நீக்கிதானே ஆகணும். அது போலியான வாக்கு இல்லை, அவங்க வாக்கே இல்லை, ஆளே இல்லை.
ஆளே இல்ல.
சொர்க்கத்துலதான் போய் நம்ம வாக்குச்சாவடி அமைக்கணும், அல்லது நரகத்துல வாக்குச்சாவடி அமைக்கணும், அங்க வந்துதான் அவங்க ஓட்டு போட முடியும். அப்ப அவங்களையும் எடுத்துருங்க. ரெண்டு இடத்துல இருக்கு, மூணு இடத்துல இருக்குன்னா ஒரு இடத்துல கொண்டாங்க. இதுதானே. இது எல்லாமே சட்டப்படி இதை நீக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா இல்லையா? ஒரு தொகுதியில உண்மையான மக்கள் எவ்வளவு இருக்காங்க?
கண்டிப்பா.
இந்த தெருவில் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னு வருது, ஆனா வாக்காளர் பட்டியல் தான் ஆயிரத்தி அறுநூறு பேர் தான் இருக்கு. இந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு நம்ம ஸ்கீமை கொண்டு போறதா, ரெண்டாயிரம் பேருக்கு கொண்டு போறதா? சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். ஒவ்வொரு பூத்துலையும் நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் குறையுது. ஆயிரத்தி இருநூறு பேர், ஆயிரத்தி முந்நூறு பேர் இருக்க வாக்குச்சாவடியில இடம் மாறியவர்கள், இறந்தவர்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியில நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பேர் குறையுது. அப்ப நீங்க அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடி, சராசரி நூறு பேர் வச்சாலும் அறுபத்தெட்டு லட்சம். ஆ போய் பாருங்க அறுபத்தெட்டு லட்சம் அப்படின்லாம் கத்துவாங்க.
மக்களை கூட பயமுறுத்துவாங்க, பார்த்தீங்களா நாங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு. ஏற்கனவே கலைஞரே சொன்னாரு, நாற்பது லட்சம் வாக்குகள் போலி வாக்கு இருக்கு, அது நீக்கி தேர்தல் நடத்தணும்னு கலைஞரே போராட்டம் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அது ஒரு காலம். அந்த காலத்திலே அவ்வளவு பேர் மூன்றரை கோடி பேர் வாக்காளர் இருக்கும் போது அப்படின்னா இன்னைக்கு ஆறரை கோடி பேர் இருக்கும் போது நிச்சயமா நமக்கு அது டபுளா தான் வரும். நாற்பது லட்சம்னா எண்பது லட்சம் வரும். அவர் சொன்ன மாதிரி போலி வாக்கு இல்லை, இறந்தவர்கள், இடமாறி போனவர்கள், இரண்டு மூன்று இடங்களில் வாக்காளர் பட்டியல் இருப்பவர்கள், அதை நீக்கியிருக்கோம். இப்ப அறிவிக்கலாம். இப்ப நீங்க சொன்ன ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், அறுபத்தஞ்சு லட்சம் உங்களுக்கு டிசம்பர் பதினொன்றாம் தேதி டைம் கொடுத்துருக்காங்க. பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல், ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல். அந்த பட்டியலில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக பதட்டப்படக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
திருப்பி ஒரு மாசம் டைம் கொடுக்குறாங்க. திருப்பி டிசம்பர் லெவன்ல இருந்து ஜனவரி லெவன் வரைக்கும் அந்த ஒரு மாசம் வாக்காளர் பட்டியலில் உங்க பேர்லாம் விடுபட்டிருக்கு. அப்ப தமிழ் பேர் விடுபட்டிருக்கு, சார் என் பேர் இல்லை, என்ன செய்யணும்? ஃபார்ம் சிக்ஸை கொண்டா புதுசா சேர்ந்துக்க. இல்லை இடம் மாதிரி அங்க இருக்கிற ஓட்டு இங்க வரணுமா, நீங்க ஃபார்ம் எட்டை ஃபில் பண்ணுங்க, முகவரியை மாற்றி இங்க கொண்டு வாங்க. அதுக்கு தான் இந்த ஒரு மாசம். அப்ப இறந்தவர்கள் திருப்பி வந்து கோரிக்கை வைக்க போறது இல்லை.
கண்டிப்பா.
டிமானிட்டைசேஷன்ல கருப்பு கள்ள கருப்பு நோட்டை மாத்துறதுக்கு பேங்க் வழிபுச்சு, கள்ள நோட்டை கொடுத்து மாத்த முடியுமா? அந்த மாதிரி செத்தவங்க செத்தவங்க தான் வாக்காளர் பட்டியல திரும்ப வர முடியாது. ஆனா இடமாறியவர்கள் அது அவங்க திருப்பி ஒரு இருபது லட்சமோ இருபத்தஞ்சு லட்சமோ தமிழ்நாடு முழுவதும் இருந்தா அவங்க மறுபடியும் பதிவதற்கு ஒரு மாசம் டைம் கொடுக்குது. நம்ம தானே பார்க்கணும்.
கண்டிப்பா.
புது படம் யார் படம் ரிலீஸ் ஆகுது, ரிசர்வேஷன் பண்ண நினைக்கிறோம்.
இப்போ இருநூத்தி எழுபத்தி ரெண்டு.
பொங்கலுக்கு ஊருக்கு போறதுக்கு இப்பவே டிக்கெட் ரிசர்வேஷன் பண்றோம்.
ஆமா,
வெளிநாடு போறதுக்கு ஒரு வருஷம் சேமித்து வச்சு டூர் ப்ரோக்ராம் போடுறோம். ரேஷன் கார்டுக்கு வரிசையில் நின்று வாங்குறோம், கிடைக்காட்டி அலையிறோம். அப்ப நம்ம வாக்குரிமையை நம்ம காப்பாற்றணும், அது நம்ம கடமை நினைக்கிறவங்க இந்த ஒரு மாசம் வாக்காளர் பட்டியல் நல்ல கண்ணை தொடச்சி பார்த்து இல்லைன்னா மறுபடியும் பதிவு பண்ணுங்க.
நிச்சயமா.
உங்களுக்கு சகல உரிமையும் இருக்கிறது. உயிரோடு வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமை இருக்கிறவர்கள் எவருமே விடுபடக்கூடாது. நியாயமான தூய்மையான வாக்காளர் பட்டியல் உருவாக வேண்டும் என்பதுதான் எஸ்ஐஆர் உடைய நோக்கம். அது தமிழக மக்கள் புரிஞ்சிருக்காங்க.
இப்போ வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து எஸ்ஐஆர். இப்போ வாக்கு திருட்டு இந்த இந்த விஷயத்தை பத்தி நீங்க திரும்பவும் பேசினால் உங்கள் மேல வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அதாவது நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஆஹ் ராணுவ அதிகாரிகள், அந்த மாதிரி வந்து ஆஹ் தலைமையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே வந்து கையெழுத்து போட்டு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. அதனால அந்த விஷயத்த அப்படியே வச்சு விட்டுட்டாங்க. இப்ப எஸ்ஐஆருக்கு வந்து இவங்க ஏன் வந்து எஸ்ஐஆர் இப்ப தமிழகத்துல நடக்குது, மேற்கு வங்கத்திலையும் அதே மாதிரிதான் மம்தா அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால் வந்து தமிழகமும் மேற்கு வங்கமும் இந்த எஸ்ஐஆரை வேண்டான்னு வெறுக்கிறாங்க, அவாய்ட் பண்றாங்க?
அதாவது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இல்லை, ராகுல் காந்தியை பொறுத்த
ஏன்னா இது ராகுல் காந்தி மட்டும் இல்ல, திமுக மட்டும் இல்ல, இப்ப வந்திருக்கக்கூடிய தன்னுடைய பலத்தை நிரூபிக்காத விஜய் அவர்களுமே வந்து எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
புரியாத தன்மை தானே. எஸ்ஐஆர்னு முழுசாக புரிஞ்சுக்கணும். எஸ்ஐஆர்னா என்னம்மா, அண்ணா யூனிவர்சிட்டி சார் மாதிரி நினச்சிடக்கூடாது. எஸ்ஐஆர்ங்கிறது வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துகிற பணி. நம்ம வீட்டை சுத்தப்படுத்துகிற மாதிரி, வாட்டர் டேங்கை சுத்தப்படுத்துகிற மாதிரி, சம்பை சுத்தப்படுத்துகிற மாதிரி. நம்ம டேபிளெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேப்பர்லாம் குமிஞ்சு போகும். என்றைக்கே ஒன்றும் ஃப்ரீயாக இருக்கும்போது வேண்டாம் அதெல்லாம் கழிச்சிட்டு வேணுங்கிறதெல்லாம் லைவாக தேவைப்படுறதெல்லாம் வச்சுக்குவோம். அந்த மாதிரி வாக்காளர் பட்டியலில் அந்த வாக்காளர் பட்டியலில் யார் வாக்களிக்கணுமோ அவங்க எல்லார் பேரும் கண்டிப்பாக இடம் பெறணும். வாக்களிக்க உரிமை இல்லாதவர்கள், அதாவது இறந்து போனவர்கள், ஒரே வாக்காளர் மூன்று இடத்துல பேர் வச்சிருக்கவங்க, இடம் மாறி போயிருக்கவங்களாம் அதுலேருந்து நீக்கப்படணும். இது ஓப்பனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது வந்து வெறும் மேற்கு வங்காளத்திலையும் கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கலை. யூபி, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத் உள்பட பன்னிரெண்டு மாநிலங்கள்ல பிஜேபி ஆள்ற மாநிலங்களையும் சேர்ந்து தான் நடக்குது.
பன்னிரெண்டு மாநிலங்களுக்கும்
அங்கெல்லாம் காங்கிரஸ் வாயை பொத்திட்டு இருக்கு. அவங்களுடைய இயலாமை அவரை ஒன்றும் சொல்ல முடியாது. சீச்சி இந்த பழம் புளிக்கிற மாதிரி நம்ம நேரடியான தேர்தலில் இனிமேல் ஜெயிக்கவே முடியாது, ஏதாவது ஒன்று குறைய சொல்லி அரசியல் பண்ணிட்டு இருப்போம்.
இன்னைக்கு திமுக கிட்ட நாற்பது சீட்டு கேட்டிருக்காங்களே சார்.
இரு இருக்கட்டும். அவர் காங்கிரஸை பற்றி நான் சொல்ல வந்தேன்.
ம் காங்கிரஸ் தான் நானும் சொல்றேன்,
காங்கிரஸை பொ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், இருக்கட்டும். இன்னைக்கும் அவங்க இந்த மாநிலங்கள்லாம் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும்னு என்ன அவங்களுக்கு சுத்தமாக கிடையாது.
அவங்களுக்கே இல்லைன்னு சொல்றீங்களா?
மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா பீகாரை வந்து ராகுல் காந்தி பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் பிரச்சாரத்துக்கு ஒழுங்காக போகலை, தொண்டர்களுக்கு நியாயமான உற்சாகத்தை கொடுக்கல. ஆரம்பத்திலேயே போய் தேஜஸ்வி யாதவோட கையை பொறுத்து கடுமையாக அங்கே போராட்டம் பண்ணல, அவர் போகவே இல்லை. என்ன நடந்தால் நமக்கு என்னன்னு தான் இருந்தார். மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பீகார் மாதிரி ரிசல்ட் வந்துருமோ, ஏண்டா இல்லாதவனையெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டா கள்ள ஓட்டு போட முடியாதோ, அந்த பயம் அந்த அம்மாவுக்கு இருக்கு.
இல்ல கூட்டணி கட்சிகளே வந்து சோனியாவும் ராகுல் காந்தியும் கட்சியை விட்டு போனாதான் வந்து அடுத்த முறை ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க.
அந்த உள்கட்சியே சொல்லியிருக்காங்க.
ம்
அகமது பட்டேலுடைய மகனே, காங்கிரஸோட மூத்த தலைவர், அவருடைய மகனே சொல்லியிருக்கிறார், கொஞ்சம் மாத்தி தான் இடத்த காலி பண்ணுங்க ஐயா, நீங்க காலி பண்ணாவது காங்கிரஸ் மறுபடியும் பிழைக்க முடியுமா வளர்க்க முடியுமான்னு பார்க்கலான்னு அகமது பட்டேல் பையனே அவர் மகனே சொல்லியிருக்காரு.
மகன், தலைவருடைய மகன்.
முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்டவர் சோனியா காந்திக்கும் சரி, இந்திரா காந்தி காலத்திலையும் சரி, அவங்களே சொல்றாங்க.
ஆமா
அது வேற விஷயம். திமுகவை பொறுத்தவரை ஏற்கனவே கலைஞர் நாற்பது லட்சம் போலி வாக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
ஆமா,
அதை நீக்கிறதுக்கான நடவடிக்கையை அந்த அந்த நடவடிக்கை தானே பாஜக செய்து.
அவரே எஸ்ஐஆர் வேணும்னு சொன்னாரு.
முதலமைச்சருடைய தந்தையார் சொன்னதை பாஜக செஞ்சா ஏன் முதலமைச்சர் வெறுக்கணும், கோவப்படணும், அதை கண்டிக்கணும், போராட்டம் பண்ணணும்? எனக்கு புரியல.
இதே ஆர்கே நகர் தொகுதியில அண்ணன் இபிஎஸ் அவர்கள் கூட்டத்தில் சுட்டி காட்டியபடி நாற்பத்தி ரெண்டாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள்னு தேர்தல் அதிகாரிகிட்ட மனு கொடுத்தாங்க, நீக்க சொல்லி. அவங்க நீக்க முடியாதுட்டாங்க. உடனே கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு போய் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்தா ஏறத்தாழ முப்பத்தெட்டாயிரம் பேர் ஆக்சுவலாவே இல்லை.
ம்.
முப்பத்தெட்டாயிரம் பேர் நீக்க சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்ட பிறகு தேர்தல் ஆணையம் நீக்கலையா தமிழ்நாட்டுல? அப்ப அப்பெல்லாம் பேசாம இருந்தீங்க, இப்ப மட்டும் உங்களுக்கு என்ன வந்துருச்சு? பாஜகவினுடைய நல்ல செயல்கள், மக்களுக்கான செயல்கள், திட்டங்கள் எல்லாவற்றையும் கண்ணை மூடிக்கொண்டு எதிர்ப்புங்கிறதாமா இவங்களுடைய இலக்கணம். நம்ம என்ன செய்ய முடியும்?
இப்போ எஸ்ஐஆர் ஒரு பக்கம் இருக்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் இது ஏற்கனவே வந்து போன பார்லிமெண்ட்லயே வந்து பேசியிருந்தாங்க. இப்போ வந்து தேர்தல் கமிஷன் தலைமை கமிஷன்ல இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்களும் அண்ட் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களும் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரணும், இதை பத்தி விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தால் கண்டிப்பா வந்து பல செலவுகளை வந்து குறைக்கலாம், நாடும் வந்து செழிப்பாக இருக்கும், நல்ல முடிவுகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை போன டைமே சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒத்துப்பாங்களா?
அதை எப்படி ஒத்துக்குவாங்க?
ம்.
இப்பவே ரூம் போட்டு யோசிக்க மாட்டாங்க எப்படிலாம் எதிர்த்து போராட்டம் பண்ணலான்னு.
எஸ்ஐஆருக்கு அடுத்ததா?
அவங்க பட்டியல் இதெல்லாம் வருமா?
ம்.
ஒன்று ஒன்று, அதாவது தொகுதிகளுடைய சீரமைப்பா போராட்டம், நீட்டா போராட்டம், த்ரீ செவன்ட்டியா போராட்டம், சிஏஏ போராட்டம், டிமானிட்டேஷனா போராட்டம், எஸ்ஐஆரா போராட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தலாக போராட்டம், நாளைக்கு பொது சட்டம் அதுக்கும் போராட்டம்.
ம். தொகுதி மறுசீரமைப்பு. ம். ம்.
ரெடியா இருக்காங்க, ரெடியா இருக்காங்க.
ம்.
நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நம்ம நாட்டில் புதுசு இல்லை. காங்கிரஸ் நடத்தின அந்த கத்துக்குட்டி தனத்தினால, பல குளறுபடிகள்னால, ஜனநாயக விரோத செயல்களால, எமர்ஜென்சி கொண்டு வந்ததுனால, பல மாநிலங்களை சட்டத்துக்கு எதிராக மக்களுக்கு விரோதமா ஆட்சியை கலைச்சதுனால வந்த குழப்பம் தானே. எப்படி வந்துச்சு இங்க?
ம்.
எதுக்கு குழப்பம் வந்துச்சு? ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுலாம் ஒன்னா தானே நம்ம தேர்தல் சந்திச்சுட்டு இருந்தோம். இப்ப தமிழ்நாட்டுல ஒரே நாள்ல ஏறத்தாழ நாலு வா நாலு ஒரே வாக்காளர் நாலு தேர்தலுக்கு ஓட்டு போறாரு. சில இடம் இடைத்தேர்தலா இருக்கட்டும். இப்ப ஆந்திராவில் பார்லிமெண்ட்டுக்கும் போட்டாங்க, சட்டசபைக்கும் போட்டாங்க, ஒரே வாக்காளர் போட்டாங்க. அங்கேயே ஒரு உள்ளாட்சி தேர்தல் நடக்குதுன்னா அதுக்கும் சேர்த்து போடுறாங்க. ஒரு சேர்மனுக்கும் போடுறாங்க, வார்டு மெம்பருக்கும் பஞ்சாயத்து போர்டில் போடுறாங்க. இந்த மாதிரி போடுறாங்களா இல்லையா? அப்ப உங்களுக்கு என்ன குழப்பம்?
ஆமா.
நம்ம ஒன்றும் தேர்தல் ஆணையம் தான் இருக்கு. தேர்தல் ஆணையத்துக்கு இருபது லட்சம் ஊழியர்கள் இருக்காங்களா? அங்கங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை கடனை வாங்கி அவங்க கலெக்டரை வச்சுக்கிட்டு இந்த கலெக்டர் அங்க போ, அசாம் கலெக்டர் இங்க வா, எப்படியோ தேர்தல் நடத்தி கஷ்டப்படுத்துறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு டீம் கிடையாது. அப்ப எத்தனை முறை தான் தேர்தல் அவங்க சந்திக்கிறது? எத்தனை முறை தேர்தல் ஆணையத்துக்கு, தலைமை தேர்தல் ஆணையருக்கு சீர்திருத்தங்களை செய்யறதுக்கு வகையே இல்லை, நேரம் இல்லை. அவர் தேர்தல் அறிவிப்புகளை வாரி மாறி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
மூன்று கட்ட நாலு கட்ட மாநிலங்கள்லாம் இருக்கு. அப்ப இதை மாத்தினா மக்களுக்கு அந்த செலவு பணம் எடுத்து மக்களுக்கு இன்னும் நல்ல திட்டங்களை கொடுக்கலாம், இன்னும் மானியங்களை கொடுக்கலாம், உதவிகளை கொடுக்கலாம். இப்ப ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்குறாரு பாரத பிரதமர், ஆண்டுக்கு பத்தாயிரமா கொடுக்கலாம். இங்க இருக்கிற நிம்மதியான ஆசிரியர்கள் அவங்க வேலையை பார்ப்பாங்க, மாணவ மாணவிகளை கவனிப்பாங்க. அவங்களையெல்லாம் ரெண்டு மாசம் மூணு மாசம் தூக்கி தேர்தல் வேலையில போட்டு அவங்கள ராத்திரி மகளும் வேலை பார்க்க விடாம அவங்க டென்ஷனை மன உளைச்சலை ஏற்படுத்துற இதெல்லாம் ஏன்? ஒரு முறைனா மக்களுக்கான திட்டங்களும் எந்த இடத்துலையும் தடைபடாது. தேர்தல் அறிவிச்சோன்னா எல்லா திட்டங்களையும் நிப்பாட்ட சொல்லிடுவோம், அங்கங்க அப்படி அப்படியே நின்றோம். மறுபடியும் தொடங்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? இந்த ஆயிரம் கோடி பட்ஜெட்ல போட வேண்டிய திட்டம் ஆயிரத்தி இருநூறு கோடியா மாறிடும். எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, வளர்ச்சி தடைபடும், பொருளாதார வீணான செலவாகும், மக்கள் நலன் பாதிக்கப்படும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் சேர்ந்து நினைச்சு தானே ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது பாரத பிரதமர் மோடி இந்தியாவுக்கு வந்த பிறகு கண்டுபிடிச்சதா? ஏற்கனவே இருந்தது தானே.
ஆமா.
காங்கிரஸ் கட்சியோட குளறுபடிகள்ல தானே எல்லாம் மாறிச்சு.
இப்போ மக்கள் கிட்ட இத பத்தி கருத்து கணிப்புகள் கேட்கப்படுமா சார்?
நிச்சயம் கேட்பாங்க, ஏற்கனவே கேட்பாங்க, மறுபடியும் கேட்பாங்க.
ம்.
இன்னும் தொகுதி சீரமைப்பெல்லாம் வர வேண்டியது இருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி முப்பத்தி மூணு பெர்சன்ட் பெண்களுக்கான இடஒதுக்கீடுல அறிவிக்க வேண்டியிருக்கு. தொகுதி சீரமைப்பு முடிச்சாதான் எந்த தொகுதி பெண்களுக்கு கொடுக்கலாம் வைக்கலாம்னு பார்க்க முடியிற வாய்ப்பு இருக்கு. அதுக்கடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கு. யாரை பத்தி கவலைப்பட மாட்டாருமா மோடி. நாட்டுக்கு நல்லது மக்களுக்கு நல்லதுன்னா செஞ்சுதான் தீர்வார். இவங்களுக்கெல்லாம் குறுகிய எண்ணம், அடுத்து என் பேர முதலமைச்சராது எப்படி, என் மருமக முதலமைச்சராது எப்படி, இப்படி குறுகிய எண்ணத்துல குடும்ப ஆட்சி நடத்துற எல்லா மாநிலங்களையும் பல இடங்கள்ல இந்த சூழ்நிலை உருவாயிருச்சு. பினராயி விஜயனுக்கு அவங்க மகள் செய்த ஊழல்னால அங்க விசாரணை வந்துட்டு இருக்கு. பினராயி விஜயன் மேலையும் இன்னைக்கு இடி ஒரு கோரிக்கை புகார் மனு அளித்திருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி.
ஆமா. ம்.
இப்படி பல மாநிலங்கள்ல இவங்க நடக்கிற ஊழல்களுக்கு தவறுகளுக்கு மக்கள் துணை போகாட்டியும் துணை போற மாதிரி ஆட்சி அமைச்சுக்கிட்டு தேர்தல் நேரத்துல பொய்யான வாக்கு கொடுத்து, இப்ப பாருங்க பத்து லட்சம் மடிக்கணினி தர்றோம், மாணவர்கள் ஆகா பத்து லட்சம் மடிக்கணினி கொடுத்தா பத்து லட்சம் பேரும் நமக்கு தாண்டா ஓட்டு போடுவான் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு அறிவிக்கிறீங்க. இவங்க எல்லாரும் இப்ப எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சு இந்த வருஷம் அவங்க முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க மடிக்கணினி கொடுத்துருவீங்களா பத்து லட்சத்தை?
ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே பதினோராயிரம் கோடி இல்லைன்னு சொல்லி அரசு அதிகாரிகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க.
பத்து லட்சம் மடிக்கணினி கொடுக்குறேன்னு நேற்று அறிவிப்பு வெளியிடுறீங்களே, ஏதோ அப்பட்டமான ஒரு அத்துமீறல், பொய் பிரச்சாரம், பொய்யான தேர்தல் அறிக்கை. சரி, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐம்பதாயிரம் பேர் கொடுப்பீங்க. ஐம்பதாயிரம் பேர் கொடுத்துட்டு ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு ஒரு டோக்கன் கொடுப்பீங்க. அடுத்து மீண்டும் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தருவோம், கவனிச்சுக்க, தேர்தலில் பார்த்துக்குங்க, நீங்க ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு லேப்டாப் கிடைக்குன்னு மக்களை ஏமாத்துற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிக்கிறீங்களே. இல்லை, இந்த பத்து லட்சத்தை கொடுத்துட்டானே நாங்கள் ஆட்சி விட்டு போவோம், நீங்க சொல்லுங்க, சேலஞ்ச் பண்ணுங்க. கிடையாது. ஏற்கனவே கொடுத்த திட்டத்தை நிப்பாட்டது நீங்க தான். இந்த திட்டத்தை மறுபடியும் கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு நாலரை வருஷம் ஆயிருக்கு.
ஏற்கனவே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி இருபத்தெட்டு மாசம் கழிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. ஆனா தேர்தல் அறிக்கையில சொன்னீங்க எல்லா குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு. இருபத்தெட்டு மாசம் காலி பண்ணிட்டீங்க. இப்ப அடுத்து இன்னொரு பத்து இருபது லட்சத்தை சேர்க்க போறோம் அப்படிங்கிறீங்க தேர்தலுக்காக. அது எத்தனை மாசம்? ஐம்பத்தாறு மாசம் கழிச்சு பேசுறீங்க. இப்படி பொய் பித்தலாட்டம் தானே. அந்த மாதிரி மடிக்கணினியும் இந்த மாதிரி ஏதோ பேசிட்டு தேர்தலை சந்திக்கிறதுக்கு தான் அவங்க தயாரா இருக்காங்க. அதனால நாட்டின் வளர்ச்சி பத்தி மோடி அவர்கள் கொண்டு வருகிற திட்டங்கள் எல்லாம் இந்த நாட்டுக்கு, ஜனநாயக நாட்டுக்கு, மக்களுக்கு தேவையான திட்டங்களை தான் அவர் கொண்டு வர்றார்.